சற்று முன் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய பாமக திமுகவுடன் கூட்டணி சேர முடிவு. அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், 2026இல் பாமக அமைக்கும் கூட்டணிதான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என கூறினார். இந்த பொதுக்குழுவில் ராமதாசுக்கும் பாமக தலைவர் அன்புமணிக்கும் இடையே வெளிப்படையாக மோதல் வெடித்தது. அந்த வகையில் விழுப்புரம் வானூர் அருகே பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், கட்சி தொடங்கி 35 ஆண்டுகள் கடந்தும் நாம் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. நாம் ஆட்சிக்கு வந்து இருந்தால் 4 நாட்களுக்கு முன் நடத்திய தனி இடஒதுக்கீடு போராட்டத்தை நடத்தி இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் பெற்றால் வெற்றி நம் பக்கம். அதேபோல் 2026ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சிதான். யாருடன் கூட்டணி என்பதை நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு முறை தவறு செய்தால் மீண்டும் தவறு செய்வோம் என்று அர்த்தமில்லை. அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அதற்கு முன்போ முடிவு செய்வோம். அடுத்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். தமிழகம் புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கப் போவது நம் கூட்டணிதான். இங்குள்ளவர்கள் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்றார் ராமதாஸ். அதனைத் தொடர்ந்துதான் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் பாமக தலைவர் அன்புமணிக்கும் இடையே வெளிப்படையாக மோதல் வெடித்தது. ராமதாசின் மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை பாமகவில் இளைஞரணி தலைவராக அறிவித்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். இதனை ராமதாசின் மகனும் பாமக தலைவருமான அன்புமணி ஏற்க மறுத்து மேடையிலேயே எதிர்ப்பை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கட்சியில் சேர்ந்த 4 மாதங்களில் இளைஞரணி தலைவர் பொறுப்பு கொடுக்காதீர்கள், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கும், களத்தில் இருந்து வேலை செய்பவர்களுக்கு கொடுங்கள் என கூறினார் அன்புமணி ராமதாஸ். இதனால் ஆத்திரமடைந்த ராமதாஸ், நான் சொல்வதை யாராக இருந்தாலும் கேட்க வேண்டும், இது நான் உருவாக்கிய கட்சி, கேட்காதவர்கள் கட்சியில் இருக்க முடியாது, புரியுதா, கட்சியை விட்டு போவதாக இருந்தால் போ என கூறினார் ராமதாஸ். மேலும் தந்தையின் பேச்சால் அதிருப்தி அடைந்த அன்புமணி ராமதாஸ் சட்டென தனது கையில் வைத்திருந்த மைக்கை டேபிளில் போட்டார். இதனால் அங்கு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனையூரில் தனியாக அலுவலகம் திறந்திருக்கிறேன், என்னை வந்து சந்திப்பதாக இருந்தால் அங்கு வந்து சந்திக்கலாம் என்று அறிவித்தார். இதனையடுத்துதான் விருப்பமில்லாதவர்கள் கட்சியை விட்டு விலகிக் கொள்ளலாம் என ராமதாஸ் கோபமாக தெரிவித்தார். இதனால் பொதுக்குழு நிகழ்வில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த சில மாதங்களாகவே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததே அன்புமணிக்கு பிடிக்கவில்லையாம். இந்த கூட்டணியை விட்டு எப்படியாவது விலக வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாராம். பாஜக கூட்டணி வேண்டாம், ஆளும் கட்சியான திமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற முடிவை ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பே அன்புமணி முடிவெடுத்துள்ளார். இதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்துள்ளார் ராமதாஸ். இதனாலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தற்போது இருவரும் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக கூட்டணியிலிருந்து விலகி விரைவில் திமுக கூட்டணியில் பாமக இணையும் என்ற தகவலும் வெளிவந்து பாஜக தலைவரான அண்ணாமலையை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.